வணக்கம் மக்களே. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு த குடிச்சான்னா அந்த குடும்பத்தில் இருபத்தஞ்சி சதவிகிதம் அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் வரும். அடுத்தது போதை பழக்கத்துக்கு அடிமையானான்னா ஐம்பது பர்சன்ட்டு நாசமாக போயிடும் அந்த குடும்பம். அடுத்தது சூதாடினான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த குடும்பம் அழிஞ்சு போகும். அப்படி தான் எங்களுக்கு சின்ன பிள்ளையில சொல்லியிருக்காங்க எல்லாரும். இது வந்து இப்போ வந்து நடைமுறையில் நீங்களாம் நினச்சி பாருங்கள், எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுதுன்னு. மூணாவது, மகாபாரதங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அது ஒரு நீதி கதை. அதில் வந்து தருமர் எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி, நீதிமான், நேர்மையானவர், எல்லாமே அவர் தர்மம், தர்மத்துக்கு தலைவன் தர்மர். அவர் அவர் போய் சூதாடி எல்லாத்தையும் இழக்கிறாரு அப்படின்னா அது எப்பேற்பட்ட விஷயம்னு நினச்சி பாருங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, நீதிமானாக இருந்தும் மூல செலவை பண்ணி அந்த சகுனி வந்து அவரை வந்து விளையாட வச்சுட்டான், சூது விளையாட வச்சுட்டான். சூது விளையாடும் போது அவன்கிட்ட இருந்த அந்த தாயக்கட்டை வந்து அவன் சொல்கிறத தான் கேட்கும், சகுனி சொல்கிறத தான் கேட்கும். இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா இவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் ஒரு ஆலோசனையும் கேட்கல, இவங்களா விளையாடிட்டு இருந்தாங்க. சாதாரண விளையாட்டு தானே, இவரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இதில் கிருஷ்ணர்கிட்ட போய் எதுவும் கேட்கல. அவர் எல்லாத்தையும் இழந்துட்டார். நாட்டை இழந்து எல்லாத்தையுமே இழந்துட்டார். தன்னையும் இழந்து தன் மனைவியையும் இழந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறாரு. அப்போ நான் எங்கள் அப்பா சொல்லி இந்த இதுகிட்ட கேட்டேன், ஏன்ப்பா இவ்வளவு செய்கிற, இவ்வளவு நீதிமான் இவ்வளோ தூரம் தோற்று போனார், ஏன் கிருஷ்ண பகவான் வந்து ஏன் அவரை காப்பாற்றலை அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, அவர் வந்து அங்கே போய் அவர்கிட்ட உதவி கேட்கல, கிருஷ்ணர்கிட்ட அவர் வந்து உதவி கேட்கல, அதனால தான் அவர் வரல. ரெண்டாவது வந்து சூதாடுற இடத்துக்கு தெய்வம் வராது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, கிருஷ்ணர் பகவான் வரல. அதனால இதில் என்ன, இதுல இருந்து என்ன நீதியை கண்டுபிடிக்கிறோம்னா, குடி குடித்தால் குடும்பம் அழியும், போதையிலே குடும்பம் அழியும், சூதாடினா குடும்பம் அழியும். தெய்வம் வந்து அது கோவிலுக்கு போனால் சூதாடுறவன் சூதாடுறவன் கோயிலுக்கு போய் சூதாட்டத்தில் நான் ஜெயிக்கணும் அதுன்னு வேண்டிக்கிட்டான்னா தெய்வம் கண்ணையே திறக்காது, கண்ணை மூடிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நம்ம தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து தெய்வம் வந்து இந்த சூது நடக்கிற இடத்துக்கு வருமா? தர்மர் வந்து நினைக்கவும் இல்லை, அடுத்தது அவர் வந்து காப்பாற்றவும் இல்லை. இப்படி தான் எங்களுக்கு சொன்னாங்க. அது உண்மையா அல்லது கதையான்னு தெரியாது. ஆனால் இதுலேயும் ஒரு நீதி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இந்த ஆன் அது ஆன்லைனில் எல்லாம் சூதாடி எல்லாத்தையும் இழக்கிறாங்க, சம்பாத்தியத்தையெல்லாம் இழந்து நிற்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கேள்விப்படும்போது இது மாதிரி ஒரு நீதியை எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க. வணக்கம்.